தவெக தொண்டர்களும் வந்து வரிசையாக சாரி சாரியாக கூட்டம் கூட்டமாக இந்த இடத்த இந்த பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக அவங்க வந்து மாநாட்டு திடலுக்குள்ள செல்லுகிற அந்த காட்சிகளை நாம பார்க்க முடிகிறது.
சார், இந்த MADURAI MAANADU தமிழகத்தில் பெரிய ஒரு அரசியல் மாற்றத்துக்கான ஒரு அச்சாணி. ஓகேவா சார்? இந்த நாங்கள் வந்து ரொம்ப எதிர்பார்த்து வந்திருக்கிறோம். இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக அந்த மாநாடு யாராலையும் நடத்த முடியாது, தளபதியால் மட்டும்தான் நடத்த முடியும். இது சாத்தியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி முதல்வர் என்பதை ஆணித்தனமாக உறுதி செய்கிறோம். நன்றி.
T V K T V K T V K T V K T V K T V K T V K.
நாங்க சத்தியமங்கலம் பவானி சாகர் ஒன்றியம்ல இருந்து வெங்கநாயக்கம்பாளையம் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நாங்க வர்றோங்க. நாங்க டிஎம்கே டிஎம்கே கூட்டத்தை விட TVK கூட்டம் தான் ஜாஸ்தியா இருக்கு. TVK TVK சிஎம் VIJAY அண்ணா குழந்தைங்களுக்கு ஊனமுற்றோருக்கு எல்லாமே நல்லா செய்வாங்க. இது நாள் வரைக்கும் டிஎம்கே இருந்து எங்களுக்கு எதுவுமே பண்ணல. இப்ப வந்து TVK வந்தாங்கன்னா எங்களுக்கு பெனிஃபிட் ரொம்பவே இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு, குழந்தைங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு. அதனால எங்க அண்ணாவை தேடி நாங்க வந்திருக்கோம் மாநாடுக்கு.
அக்கா இன்னொன்னு சொல்லியிருக்கேன், லேடிஸ் லேடிஸ் வர வேணாம்னு சொல்லுங்கக்கா.
சௌந்தர்யம் பேரு.
ஏன்னா மூ
லேடிஸ் வர வேணாம்னு சொன்னாங்க. லேடிஸ்க்கு ஃபுல் சப்போர்ட், பாதுகாப்பு எல்லாம் கொடுத்து தான் நாங்க வந்திருக்கோம்.
ஹலோ அண்ணா, கேம்ப் பக்கத்துல போயிட்டு வந்தேன். இப்ப நாங்க மூச்சு விட முடியல. அதான் லேடிஸ் ஜென்ஸு லேடிஸ் மட்டும் வர வேணாம், வீட்டுல வந்து லைட் இருந்து பாருங்க. VIJAY நாம ஓட்டு போட லேடிஸ் வேணும் முக்கியமா மக்களுக்காக VIJAY அண்ணா வந்திருக்காங்க.
தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு MADURAIயில் உள்ள இந்த இடத்தில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அதற்காக பல்வேறு இடங்கள்ல இருந்து தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் இருந்தும் தவெக தொண்டர்கள் வந்து வேன்களில் வந்து வந்திருக்கிறாங்க. அவங்க நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்களிடத்துல இந்த மாநாட்டுக்கு ப்ரோ அவங்க இடத்துல நம்ம நேரடியாக கேட்கலாம்.
ப்ரோ, நாங்க வந்து திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் வாணியம்பாடியில இருந்து வரோம்.
பிரதர், எங்க இருந்து வாரீங்க?
நாங்க வந்துட்டு ஆல்ரெடி இதுல ஃபர்ஸ்ட் மாநாடுக்கே போனோம். போன போன இடத்துல பெரிய இது டிராபிக் ஜாம் எல்லாமே இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து எங்க தளபதி எங்களுக்காக தனியா பார்க்கிங் ஒன்னு பார்க்கிங் பார்க்கிங் கட்டி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அது இல்லாம தண்ணீர், உணவு எல்லாமே பண்ணிருக்காங்க. அதை நினைச்சு நாங்க எல்லாம் பெருமை படுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெக மட்டும்தான் ஆட்சிக்கு வரும். ரெட் அண்ட் பிளாக்
இருபத்தி ஆறுல முதலமைச்சர் அவரை பாக்குறோம்.
பாக்குறோம். டிஎம்கே, ஏடிஎம்கே, பாஜக எல்லாமே அதெல்லாம் அச்சு ஓட ஓட போறோம்.
முதலமைச்சர் அவரை பாக்குறோம். ஃபர்ஸ்ட் மாநாடு அவர் கிட்ட கூட பார்க்க முடியல. இது ரொம்ப கிட்ட வந்திருக்கு அவர்கிட்ட இருந்து.
முடியாது.
ரொம்ப கிட்ட நெருங்கி நெருங்கி நெருங்கிட்டாங்க. இன்னும் எப்பயுமே அவர்கிட்ட
இதெல்லாம் பொறுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்வர் தளபதி VIJAY. அவ்வளவுதான்.
மக்கள் மக்கள் விரும்பும் வேட்பாளர் எங்கள் தளபதி. சென்னையில இருந்து வந்துக்கிறேன் ப்ரோ. ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வர வரல பாக்குறேன். ஒரு கவர்மெண்ட் பஸ் போல வந்த பஸ்ல எல்லாத்தையும் இருக்க ஒரே முகம் தளபதி முகம் மட்டும்தான். அவருக்காக நீங்களே பாக்குறீங்க எவ்வளவு பேர் வந்துறாண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிஎம்கே ஏடிஎம்கே மொட்டு மொட்டை எல்லா கட்சியும் காலி ப்ரோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான்.
கோயம்
கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேங்க. எங்களுக்கு வந்து தளபதினா வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ அண்ணன் வந்து நடிக்கிறத விட்டு போட்டு அரசியலுக்கு வந்திருக்கா. அப்படி அவர் அவருக்காக இல்லை, நாட்டு மக்களுக்காக வந்திருக்காரு. ஏடிஎம்கேவும் சரி, டிஎம்கேவும் சரி, பிஜேபியும் சரி, இது வரைக்கும் என்னென்ன பண்ணாங்களோ, எத்தனை ஊழல்கள் வந்து இது பண்ணாங்களோ, இது எல்லாம் இருக்கக்கூடாது. மக்களுக்காக நான் வரேன், மக்களுக்காக நான் பண்ணோன்னு அவரோட உச்சத்தையும் விட்டு போட்டு எனக்கு வந்து என்னோட மக்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கறக்காக எங்க அண்ணன் வந்திருக்கா. அப்படி எங்க அண்ணனுக்காக நாங்கள் எல்லாருமே உறுதுணையாக இருப்போம்.
தளபதிக்காக எல்லாமே.
<laughs>